எந்த பேர்டாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வாங்குறீங்கனாலே அதுக்கு வந்து பண்ணக்கூடாத மொதல் தப்பு என்னென்னா, ஃபீடு பண்ணும்போது பேர்ட்ஸுக்கு மேலே படவே கூடாது. ஃபீட் பண்ணும்போது நீங்கள் வாயை மட்டும் லைட்டாக ஹோல்டு பண்ணிங்கன்னா அதுவே ஃபுட்டு வாங்கும். ஸ்லோவாக நீங்கள் உள்ளே இறக்குனீங்கன்னா அது வந்து மேலே படவே படாது. வேறு ஏதாவது பண்ணிவிட்டு தலையை பிடிச்சிட்டு கொடுக்குறீங்க, இல்லை வெறும் சிரிஞ்சு மட்டும் வச்சுட்டு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஈரமாயிரும். இந்த மாதிரி ஆகவே விடக்கூடாது. ரெண்டாவது பண்ணவே கூடாத தப்பு வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸை பிடிக்கவே கூடாது. அதை வந்து விரலில் நிற்க தான் வைக்கணும். அதேமாதிரி கூப்பிட்டா அது கையில் ஏறி வந்து நிற்கிற மாதிரி பார்க்கணும். விரலில் வச்சிங்கனாலே அது கையில் ஏறும். இல்லைன்னா நீங்கள் தூக்கி உங்கள் விரலில் மட்டும்தான் நிற்க வைக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டுலாம் ஃபீட் பண்ணிங்கன்னா பேர்டு வந்து டேமே ஆகாது. மூணாவது பண்ணக்கூடாத ஒரு பெரிய தப்பு என்னென்னா, சிக்கிலே வந்து நிறைய பேருக்கு சுக்கா வந்துருச்சு, ஐ இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, இல்லை அதுக்கு வந்து மல்டி விட்டமின் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், கண்ட டானிக்கையும் கண்ட கர்மத்தையும் வந்து கொடுத்து சிக்கை சீக்கிரத்துலேயே வந்து அதை நோய்க்கு அவங்களே தள்ளிடுவாங்க. மெடிசன் வந்து கொடுக்க தேவையே கிடையாது சிக்கை பொறுத்த வரைக்கும். அதுக்கு ரொம்ப ஏதாவது வந்தது, இல்லை வாமிட் பண்ணுது, இல்லை கோல்டு அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் மெடிசனே கொடுக்கணும். இல்லைன்னா மெடிசன் கொடுக்க தேவையே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபெதர்ஸ் வந்த சிக்கை மட்டும் தான் நம்ம ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுக்கணும். இந்த மாதிரி ஃபெதர் சுத்தமாக வராத சிக்கெல்லாம் எடுத்தோன்னா டெம்பரேச்சரை நம்மளால் வந்து சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது. ஃபெதர் வந்ததுன்னா அது வந்து கிளைமேட்லாம் தாங்கிக்கும். அதுக்கு ஹீட்டு வந்து அந்த ஃபெதர்ஸ்லேருந்தே வந்து அது வந்துக்கும். நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது டேரெக்டாக அதோட தோல் வந்து குளிர்லாம் தாங்காது. அதனால் நம்ம வந்து ஹீட்டு நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட்டில் வீடியோ தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங்.